வணக்கம் நேயர்களே, கும்பராசிக்கு எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் எப்படி இருக்குது? கும்பராசியை பொறுத்தவரை பாதச்சனி, குடும்பச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சனி பகவான், ராசிநாதன் இரண்டாம் வீட்டில், கும்பத்துக்கு ஆறில் இயல்பாக குரு பகவான் இருக்கிறாரு, அதாவது கடகத்தில். திரும்ப வந்து கும்பத்திலேயே ராகு பகவான் இருக்கா, கும்பத்துக்கு ஏழாம் வீட்டில் கேது பகவான் இருக்கா, கும்பத்துக்கு இந்த தசமஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் இயல்பாக செவ்வாய், அவர் ஒண்டி தான் சார் நல்லா இருக்கார். கும்பத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய நாலு ஒன்பதுக்கு வேண்டி ஒன்பதுலேயே இருக்கிறாரு. சுக்கரனால பெரிய உங்களுக்கு வந்து நஷ்டம் வந்துடாது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் செவ்வாய் மட்டுமே உங்களுக்கு பிரமாதமான வலு சேர்க்கிறார். ஜீவனாதிபதி ஜீவனத்தில் இருக்கிறார். மற்ற ஏனைய கிரகங்கள் அவ்வளோ அனுகூலம் இல்லை. அப்போ செவ்வாயினால் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஜீவனம் கெடாது. ஜீவனம்னா பூவாக்கு எந்த பிரச்சனையும் வராது, உத்தரவாதம். நாம் செய்கிற தொழிலில் இருக்கக்கூடிய பின்னடைவுகள் சின்ன சின்னதாக இருக்கும், அதனால் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பின்னடைவுகள் இருக்கிறதுனால நீங்கள் வீழ்ச்சி அடைகிறீங்கன்னு அர்த்தமாகாது. பின்னடைவுகள் இருக்கும், ஆனால் அதுக்கு பேர் வீழ்ச்சி அல்ல. நாம் அதை ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து இருக்கிற மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான் நம்ம வரணும். ஆகவே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு, கும்பராசினா என்னென்ன இயல்பாக வந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், அப்புறம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் கும்பராசி. கும்பராசிங்கிறது பொதுவாகவே சனி பகவானுக்கு ரொம்ப விசேஷமான மாதம். ஏன் விசேஷமான கும்பராசி? கும்ப மாதம் அப்படிங்கிறாலே பொதுவாக வந்து நாம் என்ன சொல்லுவோம்னா மாசி மாதம் தான் சொல்லுவோம். ஸோ மாசி மாதம் அப்படிங்கிறதுல தான் நமக்கு பெரும்பாலான மாசி மகம் அதில் தான் வருது, கும்பமேளா எல்லாமே அதில் தான் வரும். ஏன்னா என்ன விசேஷம் அப்படின்னா, கும்பத்தை யாருக்குமே உச்ச நீச்சன் கொடுக்காம சனி பகவான் தன் கையிலே வச்சிருக்கிறார், தன் கையிலே வச்சிருக்கிறார். அதுமாதிரி தனுசு பார்த்திங்கன்னா, தனுசு மீனத்தை குரு பகவான் ஒரு ராசியை தனுசுல உச்ச நீச்சன் கொடுக்காமலே வச்சிருக்கிறார். ஏன்னா அவங்களுடைய இயல்பானது அந்த இடத்துல வேறு எந்த கிரகத்தையுமே அந்த புட்டப் பண்ணாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் தானே அதை வச்சுக்கணுங்கிறதுல சனி பகவானுக்கு ரொம்ப பேராற்றல் கும்பத்தை வச்சிருக்கிறார். அப்போ அந்த கும்ப ராசிக்காரர்களை சனி பகவான் கண்டிப்பாக பாதுகாப்பார், அதில் உறுதி, எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் பாதத்தில் முதல் அஞ்சு வருஷம் அவருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல. ஏழரை சனியில் அஞ்சு வருஷம் மகரத்தில் இருக்கும்போது கஷ்டம் கொடுக்கல, கும்பத்திலும் கஷ்டம் கொடுக்கல, இது உண்மை. அதில் சில பேர் கஷ்டப்பட்டாங்கன்னா அது கண்டிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரக்கார கும்பராசி தான் கஷ்டப்பட்டிருப்பாங்க. என்ன ரீசன்னா அவங்களுக்கு வந்து சனி தசை அனுகூலம் இருக்காது. இங்கேயும் ஏழரை சனியில் இருப்பாங்க, அங்கேயும் சனி தசையில் இருப்பாங்க, அது தப்பு. ஆக இப்போ இந்த ரெண்டரை வருஷம் தான் அவருக்கு கொடுத்தாகணும். அந்த அஞ்சு வருஷத்தில் ஏழரை வருஷத்தில் அஞ்சு வருஷம் கொடுக்கக்கூடாது, மகர கும்பம் கொடுக்க மாட்டார், கொடுக்கல. ஆனால் இப்போ தான் கொடுக்கணும். என்ன பண்ணலாம், வேறு வழி இல்லை. கும்பம் அவருக்கு வந்து ரொம்ப ஆத்மார்த்தமான பிடித்த வீடாக இருந்தாலும் கூட அவர் வந்து குரு வீட்டில் போய் ரெண்டில் உட்காந்துடுறாரு, பாதச்சனி. அப்போ இந்த ரெண்டு வருஷம் கூட உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கலன்னா அப்போ எப்போ கொடுக்கறது? கொடுக்காமலே போயிட்டா அவர் தர்ம நீதிமான் இல்லையா, அவர் கொடுத்து தான் ஆகணும். அதனால் அவர் ராசிக்கு ஒன்று மற்ற ராசிக்கு ஒன்று அவர் பண்ண முடியாது. எல்லா ராசிக்கும் பொதுவான ஒரு கிரகம் பகவான் சனி. அப்போ அவரை வந்து நீதி அரசர்னு நம்ம சொல்லுவோம். அதனால் அவர் கரெக்டாக தான் பண்ணணும். அப்போ இந்த ஸ்ட்ரகிளை உங்களுக்கு கும்பராசிக்கு கொடுத்து தான் ஆகணும். ஆனால் வீழ்ச்சி இல்லை, மகிழ்ச்சியை நீங்கள் இருக்கிறதுக்கு வீழ்ச்சியை மகிழ்ச்சியாக திரும்ப சொல்கிறேன் எடுத்துக்க முடியுமான்னு என்ன கேள்வி கேட்கக்கூடாது. என்ன சார் வீழ்ச்சிங்கிறீங்க மகிழ்ச்சிங்கிறீங்க, கொடுக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை.
நீங்கள் எப்போ நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் உணர்ந்து நீங்கள் சந்தோஷத்தை வச்சுக்கிறீங்களோ, சந்தோஷம் எப்படி வரும், எங்களுக்கு தோல்வி தானே இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்கிறத வச்சு தான் அதில் நீங்கள் சந்தோஷத்தை வீழ்ச்சியை மகிழ்ச்சியை எடுத்துக்கிறீங்களா, அந்த மகிழ்ச்சியில் வீழ்ச்சியாங்கிறது பார்க்கணும். ஏன்னா ரெண்டு விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுங்க சார். காலம் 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 டே பை டே ஓடிட்டே தான் இருக்கும். டே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நிற்கவே நிற்காது, அது போயிட்டே தான் இருக்கும். ஆனால் மனதைரியம் பார்த்தீங்களா, அதுதான் உங்களை எப்போதுமே எங்கேயும் நிற்க வைக்கும். மனதைரியம் எங்கே நிற்க வைக்கும்? அந்த மனதைரியத்தை யார் எடுத்துக்கிறீங்க? ஸோ என்ன ஜோதிடம் எப்படி பலன் தரும், பலிக்கும், எப்படி அதை நம்ம பயன்படுத்தணுங்கிறத முதல்ல புரிஞ்சுங்க. ஜோசியர் என்ன வேணாலும் சொல்லுவாங்க, ஆனால் உங்களுடைய நீங்கள் உங்கள் லெவல்லேருந்து உங்கள் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் மாறவே கூடாது. ஒரு இண்டிவிஜுவல் அவர் முடிவு பண்ணணும், எனக்கு இது இப்படி தான் நான் சொல்லிட்டார், இப்படி தான் இருக்கும், இந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் இப்படி தான் இருக்குன்ட்டார், ஓகே ஃபேஸ் பண்ணிக்கலாம், மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மனோதைரியத்துக்கு வந்துட்டிங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அருள் புரிகிறார். இதுதான் உண்மை. ஏன்னா அவரை நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பயந்து சொகுஞ்சு ஒடுங்கி போகணும்னு அவர் எதிர்பார்க்கறது. சப்பா நீ எனக்கு ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்க கஷ்டம் ஜோசி சொல்லிட்டாரு, அதிகமாக என்னை கஷ்டப்படுத்தாத, ஏதோ நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், என்னை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ, அப்படி போயிடுங்க. சரணாகதியில் எல்லாமே நம்ம வந்து பெறலாம். இறைவன்ட்ட சரணாகதியில் போனால் எல்லாத்தையும் பெறலாம், எதையும் பெறலாம். வரம் கொடுத்தவங்க எல்லாம் கை வைக்கிறதுங்கிறது அதுதான். சரணாகதியில் மட்டும்தான் நீங்கள் எதையும் பெற முடியும். சரணாகதிங்கிறது என்ன? அவர் காலை பிடிச்சிக்கிறது. எந்த தெய்வம் நமக்கு அனுகூலமாக அற்ற தெய்வமாக இருக்கோ, அப்பா சாமி இப்படி சொல்கிறாங்க, ஆனால் நான் வந்து ஒன்றை விட்டால் எனக்கு வேறு வழி இல்லை, அதனால் கொஞ்சம் என்னை கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்கோ அப்படின்ட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கொடுக்குறாரு. இதை நீ ஏன் பயம் பயமாக எடுத்துக்கிறீங்க? ஆஹா ஊன்னு சொல்லக்கூடிய ஜோசியர் இருந்தாலும் கூட தைரியம் கொடுக்கறது என்ன மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்கள்ல, இதுதான் உண்மை. அதனால் தேவையில்லாத மனக்கவலை எந்த ஒரு காலம் day by day day by day every days is going run போயிட்டே தான் இருக்கும். அது மாற்றமே கிடையாது. மாறுமா? நிற்குமா? உங்களுக்கு வருத்தப்படுத்தினாலும் அந்த நாள் டே நிற்குமா? இல்லை சந்தோஷப்படுத்தினாலும் அந்த நாள் இன்னும் ரெண்டு நாள் இருக்க போயிட்டே இருக்கும். Every twenty four hours day மாறிட்டே இருக்கும். ஸோ டே மாற, மந்த் மாறும், மந்த் மாறும், இயர் மாறும். அந்த ஆட்டோமேட்டிக்கலாக அந்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் பாஸ் ஆகும். கஷ்டங்கள் அப்படியே படிப்படியாக நிவர்த்தியாகி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இருக்கிற காலத்தை நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இது சொல்லிட்டாருப்பா, இப்படி தான்ப்பா இருக்கும், கொஞ்சம் முன்ன பண்ண தான் இருக்குது, வருமானம் கம்மியாக இருக்குன்ட்டாரு, சரி ஓகே, ஸோ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். வாங்குற இடத்துல வாங்க கடன் வாங்கி தான் ஆகணும். வாங்குற கடனுக்கு சில விதமான அசௌகரியங்களை நம்ம பேச தான் செய்வாங்க, அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் நீங்கள் வந்து டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ராஜா. ஸோ இதை எடுத்துங்கன்னு சொல்கிறோம். அது இது இருக்கும், இது இருக்கும், இதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. அப்போ இல்லாமல் இருந்தால் அப்போ இந்த நவகிரகத்துக்கு என்ன வேலை, அப்போ எங்களுக்கு தான் என்ன வேலை? ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிற விதத்தை ஹாப்பியாக எடுத்துங்க, ஹாப்பியாக எடுத்துங்க. உங்களோட லைஃப் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஹாப்பியாக போகும், ரொம்ப நல்லா போகும், தைரியமாக போகும், ம மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க, வருமானத்தை இந்த செலவு பண்ணுவீங்க, குடும்பத்தோடு ஒட்டி உறவாடுவீங்க, நல்லா சந்தோஷமாக எடுத்துவீங்க. ஆமாப்பா இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை, கொஞ்சம் என்ன பண்ண அடுத்தது பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்களேன். டெஃபினட்டாக ரொம்ப ஜெயிச்சிருவீங்க. காலத்தை வென்றவன் உங்களுக்கு பேர். ஒரு காலத்தை வென்றவன்கிறது யாருன்னா, ரியலாக நம்ம என்ன அந்த நவகிரகங்களை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய திட்டமிடல் அப்படின்னா நவகிரகங்கள் அதை தான் சார் விரும்புது. நம்மளை அவன் கரெக்டாக ஞாபகத்தில் வச்சுருக்கான், அதுக்கு தகுந்த மாதிரி அவன் திட்டமிடுறான், அவனுக்கு பக்கபலமாக இருக்கணும், அனுகிரகம் பண்ணணும்னு நவகிரகங்கள் சொல்லுது. இது துலா கும்பராசிக்கு மட்டும் இல்லை, அனைத்து ராசிகளும் இது போதும். ஆனால் கும்பராசிக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு, குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கார், ஏனைய கிரகங்கள் அனுகூலம் இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு சொல்லாமல் யாராவது சொல்கிறது பாருங்கள். மகரத்துக்கு ஓகோன்னு சொன்னேன், ஆனால் கும்பத்துக்கு ஓகோன்னு சொல்லலை. ரெண்டும் சனியோட ராசி தான், சொல்ல முடியலையே, கிரகங்களை வச்சா சொல்ல முடியும். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையுமே தன்னிலையும் மாறாமல் தன்னிலையை உணர்ந்து தனக்கு வேண்டிய அந்த ஸ்டாண்ட். ஒரு என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் பெரிய அப்படி இப்படின்னு பேச்சாளர் அப்படி இப்படின்னாரு, அவர் என்ன சார் குருஜின்னு சொல்லிக்கிறார். அவர்லாம் போய் அதோ அவர் பேசிட்டு போகிறார், அவருக்கு என்ன? ஆனால் வாழ்க்கையில் யார் ஒருத்தர் கஷ்டப்படுறான், அந்த கஷ்டத்தை அறிகிறான், அந்த கஷ்டத்தை உணர்த்துறான், அதுக்குன்னா கண்டிப்பாக நல்ல அஸ்ட்ராலஜர் உணருவாங்க, உணர்த்துவாங்க. இது இப்போ தான்ப்பா இருக்கும், இந்த மாதிரி இருந்துக்கோ, மனோநிலை இருந்துக்கோ. உனக்கு யார் சார் நமக்கு வந்து கூட இருந்து நமக்கு இருக்கிற பலத்தை, நமக்கு இருக்கிற எண்ணத்தை நமக்கு ரிஃப்ரெஷ் பண்ணுறது யார்? என்னை பொறுத்தவரை அஸ்ட்ராலஜி தான். மற்றவங்க அத்தனை பேரும் வேஸ்ட். இந்த பேச்சாளர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, எனக்கெல்லாம் வெறுப்பு வந்துடும். ஏன்னா எவ்வளோ வேணாலும் பேசுறேன் சார், இந்த தேங்காய் உடைக்கிறது தப்புன்றான், பால் ஊற்றுறது தப்பு இல்லை, லூசுத்தனமாக பேச விடாது சார். ஒரு மா ஒரு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தூண்டுதல் வேணும், ஒரு பிடிமானம் வேணும். ஒரு கொடி இருக்குது, அந்த கொடி வந்து தாவி போகுது, அதுக்கு ஒரு ஏதாவது அந்த இடத்துல வேலியில் ஏதாவது ஒரு பிடிச்சி அது ஓடணும். ஸோ வாழ்க்கையில் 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 சார் எங்கேயாவது ஒரு ரெண்டை யாராவது ஒரு ரெண்டை ஒரு சப்போர்ட்டிங் வேணும். சப்போர்ட்டிங் தான் ஹாரோஸ்கோப் அஸ்ட்ராலஜி. பட் அதை சொல்கிறவர் தான் அஸ்ட்ராலஜர். சொல்கிறவர்கிட்ட எங்காவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த துறையே நம்ம வந்து தப்பாக எடுத்துக்க முடியாது. இந்த துறை வந்து ரொம்ப ரொம்ப இறைவனால் கொடுக்கப்பட்டது. காலங்காலமாக யுக யுகமாக நான்கு விதமான யுகங்கள்லையுமே ஜோதிடம் இருந்திருக்குங்கிறது காலம் சொல்கிற ஒரு சான்று. இது தப்பாக ப்ரொடெக்ட் பண்ணுறதுல என்ன மீனிங் இருக்குது? இருக்கலாம், கண்டிப்பாக சில அஸ்ட்ராலஜர்ஸ் சில விதமான தொழில்நுட்பவர்கள் சில தவறுகளை பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒட்டுமொத்தமாக அது தப்பு, இது தப்பு, சாமி கெட்டுதா, அது கெட்டுதா, ஜோசியம் பார்ப்பீங்களா, தயிர் என்னென்னமா பேசுகிறாங்க. அதெல்லாம் மக்களுக்கு வந்து அதுக்கு ஒரு கூட்டம், ஒரு பைத்தியக்கார கூட்டம் போகுது. நான் என்ன சொல்கிறது? ஸோ வாழ்க்கையில் ஜோதிடம் சம்பாதிக்கிறதுக்காக நான் பேசலை, என்னோடய வேலை அது இல்லை. எனக்கு இறைவன் நிறைய கொடுத்துருக்கேன், எனக்கு சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லை. ப்ராக்டிக்கலாக இருங்க. நான் எங்கே லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாலும் இந்த உரையை ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஹேண்டு எதில் இருப்பாங்க? மாடு ஜாடுஜெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி ஆக்சுவலாக விலங்குகள்லாம் என்ன ஜோசியம் பார்க்குதா? அதுக்கு கால் போன போக்கில் போகுது, மனம் போன போக்கில் போகுது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும்தான் இந்த ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அந்த ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய நல்லது எது கெட்டது என்ன ஆராய்ச்சி பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்கிற ஒரு வாய்ப்பை இறைவன் இந்த சிக்ஸ்த் சென்ஸை இந்த மாதிரி ஒரு வாய்ப்பில் கொடுத்துருக்கா. இதை வந்து தப்பாக சொல்லக்கூடியவர் இருந்தால் மக்களுக்கு எப்படி நன்மை நடக்கும்?
இதை தப்பாக பிரயோகப்படுத்தக்கூடாது, அது பிரகடனப்படுத்தக்கூடாது. அதற்கு தேவையான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரணும். தேவையான வாய்ப்புகள் எங்கே வரும்? தேவையானவர்கள்ட்ட தான் வரும். அந்த தேவையானவர் யார்? நல்ல பயிற்சியாளர், நல்ல பயிற்சி, நல்ல சிந்தனையாளர், நல்ல அஸ்ட்ராலஜர், நல்ல அனுபவமான அஸ்ட்ராலஜர், விஷயமான உத்தரவாதமான விஷயங்களை கொடுக்கக்கூடிய, எல்லாத்துலேயுமே எழுத்துப்பூர்வமான உனக்கு இதெல்லாம் நடக்குப்பான்னு சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜி இருக்கத்தான் செய்கிறாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் ஒருத்தர் தான் அப்படி கொடுக்குன்னு சொல்லவே முடியாது. நல்ல அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நல்ல விதமாக நடக்குது. ஸோ that என்ன சொல்ல வேற, யார் எது பேசினாலுமே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலம் அப்படிங்கிறதுனால வீட்டில் முடங்கி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச காலம் அப்படிங்க சரணாகதியில் போங்க, எதை வேணும் நம்ம ஜெயிக்கலாம். புராணங்கள் அதான் சொல்லுது, மகான்கள் அதான் செஞ்சுருக்காங்க. சரணாகதியில் தான் எல்லாரையும் கடவுளை நேர் கண்ணால் பார்த்துருக்காங்க. கடவுளுங்கிறது புதுசாக வந்து தோண்டி வரமாட்டார், நம்ம தான் கடவுள். அதுக்கும் பெருமாசி நமக்குள்ளே இருக்கக்கூடிய தைரியம் தான் நம்மளை நம்மளை ரிஃப்ரெஷ் பண்ணி நம்ம உயர்த்தி காட்டும். எனவே கும்பராசி என்பவர்களுக்கு நவம்பர் மாதத்தில் சின்ன சின்ன சிக்கல் இருக்கும், சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக இதில் வந்து லாபங்கள் குறைவாக தான் இருக்கும், செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள், செலவுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க, செலவுகளுக்கு தகுந்த மாதிரி வருமானங்களை பெருக்கிறதுக்கான சூழலை யுக்தியை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நோய்வாய்ப்படக்கூடிய ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எதுவும் இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரங்களை பிரயாணங்களை கவனமாக செல்வது நல்லது. முடிந்தால் கையாளக்கூடிய ஆயுதங்களையோ அல்லது வேலையையோ நம்ம வந்து கவனமாக கையாண்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த தொய்வுகள், அந்த நோயிலேருந்து விடுபடக்கூடிய, அந்த விபத்திலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் சொல்லி கண்டிப்பாக சரணாகதின்னு சொல்லக்கூடிய இறைவன் பேரில் அதிகமான அன்பு வையுங்கள், நம்பிக்கை வையுங்கள், அவர்கள் நம்புங்கள். கண்டிப்பாக இறைவன் எந்த கடவுளாக இருந்தாலும் அனுகிரகம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். யாராக இருந்தாலும் அவர் கடவுள், அவர் இந்த ரூபத்தில் தான் இருக்கணுன்ற மாதிரியான அவஸ்தைகளில் நம்ம மனசுக்கு யாரை பிடிக்குதோ அவரை நீங்கள் கடவுளாக வச்சுட்டா அதிலேயே கடவுள் உங்களுக்கு அந்த சக்தியை, அரியா சக்தியை, beyond limit of man powers, அப்பாற்பட்ட சக்தி உங்களுக்கு கொடுப்பாருங்கிறத சொல்லி கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து நான்கு எட்டு, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான தெய்வம். திரும்ப சொல்கிறேன், நீங்கள் திரும்ப திரும்ப இறைவனை சிவபெருமானை வழிபடுவது, சனி பகவானை வழிபடுவது, வாய்ப்பு இருக்கிறவங்க வைணவ சம்பிரதாயத்தில் இருக்கிறவங்க அந்த பெருமாளை வழிபடுவது, இது உங்களுக்கு பேராற்றல் மிகுதியை தரும் சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க ப்ளூ சஃபயர்லேயே நல்ல லெஸ்டர் உள்ள லைட் ப்ளூவை வந்து கும்பராசிக்காரர்கள் அணியும் பொழுது மிகச்சிறந்த பலனை, இன்னும் சொல்லப்போனால் பல கஷ்டங்களை உங்களுக்கு இல்லாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள். சரணாகதின்னு சொல்லக்கூடிய இறைவன் பக்கமே நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை செலுத்தக்கூடியவர்களாக இருந்து எல்லா விதமான சக்திகளையும் பெற வேண்டி பெறுவீர்கள். வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.